அத்துருகிரிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் பலியானதோடு 4 பேர் காயமடைந்துள்ளனர். பிந்து கிடைத்த தகவலின்படி பலியானவர்களில் கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த என்ற வர்த்தகரும் அடங்குவதாக ஹோமாகம காவல்துறையினர் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் பிரபல சிங்கள பாடகி கே சுஜீவாவும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு நடைபெற்ற புதிய வர்த்தக நிலைய திறப்பு விழா ஒன்றில் வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் தெரிவிக்கின்றார்.